அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, ஒழு செய்வதன் சுன்னத்தான முறை. அதாவது தொழுகைக்கு முன்னாடி ஒழு செய்வது அவசியம், சரிங்களா? அது இல்லாமல் தொழுகையானது நிறைவேறாது. ஆரம்பத்தில் நம்ம என்ன நியத்து வச்சுக்கணும் அப்படின்னா, சுத்தமாவதற்காக ஒழு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து வச்சுக்கணும். பிறகு வந்து பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். என்ன ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு கையை வந்து மணிக்கட்டு வர 3 தடவை வந்து கழுகணும். ரெண்டாவது மிஸ்வாக் குச்சி இருக்குல்ல, அந்த குச்சி இல்லை அப்படின்னா கை விரல் ரெண்டுத்துலேயும் ஏதோ ஒரு இதில் என்ன பண்ணணும், பல்ல வந்து துவக்கணும். அதுவும் 3 தடவை என்ன பண்ணணும், வாய் கொப்பளிக்கணும், சரிங்களா? அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, 3 தடவை வந்து வலது கையால் வந்து நாசிக்கு தண்ணீர் செலுத்தி அதை இடது கையால் வந்து மூக்கை வந்து சுத்தம் செய்யணும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, 3 தடவை முகம் முழுவதும் வந்து கழுவுவது. அடுத்தது அகல, அதாவது முகத்தை என்ன அகலம் பார்த்தீங்கன்னா, அகலத்தால் ஒரு காதின் சோனை முதல் வந்து மறு காதின் சோனை வரையிலும், நீளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முன் நெற்றி ரோமத்துல இருந்து தாடையின் கீழ் வரையிலும் வந்து முகத்தை கழுகணும். 3 தடவை வந்து வலது கையால் முழங்கை உட்பட கழுவுவது. அடுத்தது 3 தடவை இடது கையை வந்து முழங்கை உட்பட கழுகணும். பிறகு 2 கைகளின் விரல்களையும் வந்து கோதி விடுவது. அதாவது வலது உள்ளங்கை இருக்குல்ல, அது வந்து இடது உள்ளங்கையின் முதுகின் மேலே வச்சு விரல்களை வந்து ஒன்றின் பின், அதாவது ஒன்றை வந்து மற்றொன்றின் மேலே நுழைப்பது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி இடது கையும் இதே மாதிரி நம்ம கழுகணும். பிறகு கைகளை நனைத்து தலை முழுக்க வந்து மசகு செய்யணும். அதோடு சேர்த்து என்ன பண்ணணும், காதையும் பிடரையும் சேர்த்தே மசகு செஞ்சிடணும். பிறகு இடது கையால் வந்து வலது காலை வந்து 3 தடவை கரண்டை முழு உட்பட வந்து கழுகணும். அதே மாதிரி இடது கை வந்து சுண்டு விரல் இருக்குல்ல, அதால் வந்து கால் விரல்களை வந்து கோதி விட்டு கழுகணும். இதே மாதிரியே இடது காலையும் வந்து 3 தடவை கழுவணும். முகம், கை, கால் ஆகியவற்றை வந்து நன்கு தேய்த்து கழுவுவது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீரை வந்து வேகமாக அடிக்கக்கூடாது, சரிங்களா? நம்ம முகத்து மேலேயோ காய் மேலேயோ அந்த ஃபோர்ஸாக அடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கடைசியில் ஒழுவுக்கு பின் ஓதக்கூடிய துவாவை ஓதி அந்த ஒழுவை வந்து நம்ம நிறைவேற்றக்கூடியவங்களா இருக்கணும், சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.